நோன்பாளி ஒருவருக்கு நோன்பு திறக்க ஏற்பாடு செய்வதென்பது அது அந்த நோன்பாளிகளுக்கு கிடைக்கின்ற கூலியிலிருந்து எந்தவித குறைவும் இல்லாமல் அவர்களுக்கு கூலி கிடைப்பது போன்று நோன்பு திறக்கச் செய்தவருக்கும் கூலி கிடைக்கின்றது என நபியின் பெயரால் சொல்லப்படுகின்ற செய்தி. பல்வேறு அறிஞர்களும் இது பலவீனமானது என கூறுகின்ற நிலையிலே ஒரு சில அறிஞர்கள் சுனன் இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டுள்ள அந்த ஒரு செய்தி மட்டும் சஹீஹானது என கூறுகின்றார்கள். இது பற்றிய தெளிவு என்ன என்று அடுத்து கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. மிகச் சுருக்கமாக இது பற்றி கூறுவதென்றால், பொதுவாக பல அறிஞர்களும் கூறுவது போன்று நோன்பு திறக்கச் செய்வதன் மூலம் நோன்பாளிக்கு கிடைக்கின்ற நன்மை அவ்வாறு செய்யக்கூடியவருக்கும் கிடைக்கும் என நபியின் பெயரால் சொல்லப்படுகின்ற அத்தனை அறிவிப்புகளும் பலவீனமானதாகும். சுனன் இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டுள்ள ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறாவது இலக்கமிடப்பட்டு எம்மிடம் இருக்கும் இந்த மென்பொருளிலே அது பதிவு செய்யப்பட்டுள்ளது. அது கூட உண்மையில் பலவீனமானதாகும். அந்த ஒரே அறிவிப்பிலே பல்வேறு வழிகள் இது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு வழி சரியானதாக இருந்தாலும் மொத்தமாக அந்த செய்தி சஹீஹானது என கூறுவதற்கில்லை. சமகாலத்தில் வாழ்ந்து மறைந்த மிக பிரபலமான நாசிருத்தீன் அல்பானி இந்த செய்தியை சஹீஹ் என பதிவு செய்திருந்தாலும் அதற்குரிய நியாயங்களை தெளிவுபடுத்தியதாக நாம் தேடிய வரையில் எமக்கு கிடைக்கவில்லை. அதே நேரம் சமகாலத்தில் மிகச்சிறந்த ஆய்வுகளை வெளியிட்ட இமாம் ஷுஐப் அவர்கள் இந்த உண்மைகளை தெளிவுபடுத்திவிட்டு இது ஃபவாயிலுல் அமால், நல்லமல்களின் சிறப்புகளை கூறுகின்ற ஒரு விடயம் என்பதால் இதிலே பல்வேறு அறிவிப்புகள் பலவீனமானதாக இருக்கின்ற நிலையில் ஒன்று மற்றொன்றுக்கு துணை என்ற நிலையிலே இதனை நாம் நம்பகமான ஒரு செய்தியாக ஏற்கலாம் என்ற விடயத்தை கூறியிருக்கின்றார். அதாவது இதிலுள்ள அத்தனை அறிவிப்புகளும் பலவீனமானதாக இருந்தாலும் இது நல்லமல்களிலே ஆர்வத்தை தூண்டுகின்ற ஒரு விடயம் என்பதால் நோன்பாளியை நோன்பு திறக்கச் செய்வதை அதுபோன்ற கூலி அவருக்கு கிடைக்கும் என்பதை நாம் நம்பலாம் என்ற விடயத்தை பதிவு செய்திருக்கின்றார். இங்கு நாம் கவனிக்க வேண்டிய முக்கிய விடயம், இஸ்லாத்திலே உணவளிப்பதென்பது மிகச்சிறந்த ஒரு நற்காரியமாகும். இது குர்ஆனும் சுன்னாவும் சொல்லுகின்ற ஊர்ஜிதமான செய்தி. அதே போன்று மற்றொரு விடயம், நோன்பு என்பது அல்லாஹ்விடம் மிக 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 விசேடமான ஒரு நல்ல அமலாகும். அனைத்து அமல்களுக்கும் அல்லாஹ் கூலி கொடுக்கின்ற அதே நேரம் நோன்பை தனியாக அது எனக்குரியது, அதற்கு நானே கூலி கொடுப்பேன் என கூறும் அளவிற்கு சிறப்பித்து கூறியிருக்கின்றான். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விடயம், சாதாரணமான ஒரு பசித்த மனிதனுக்கு உணவளிப்பதே மிகப்பெரிய நற்காரியமாக இருந்தால், நோன்போடு பசித்திருக்கின்ற ஒரு மனிதனுக்கு நோன்பு திறக்கச் செய்வதன் மூலம் உணவளிப்பதென்பது நிச்சயமாக அவருக்கு கிடைக்கின்ற அந்த கூலி போன்று அல்லது அதனை விட அதிகமாக கூலி கிடைப்பதற்கு நியாயம் இருக்கின்றது. இஸ்லாம் அதனை ஏற்கின்றது. எனவே ஒட்டுமொத்தத்தில் நோன்பாளியை நோன்பு திறக்கச் செய்வதென்பது அது பற்றிய செய்திகள் பல்வேறு செய்திகள் இருக்கின்ற நிலையில் அது உண்மையான ஒரு செய்தி என நாம் நம்பலாம். நிச்சயமாக அது அல்லாஹ்விடம் மிகப்பெரிய கூலியை பெற்றுத்தரும் என்பதிலே நாம் சந்தேகம் கொள்ள வேண்டிய தேவை கிடையாது என்பதே குர்ஆன் சுன்னாவிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயமாகும்.